பிரெஞ்சு மொழி மிக கடினமான மொழி. அதுவும் தமிழ் பேசும் எம்மவருக்கு எங்களுடைய மொழிக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாத மொழிதான் இந்த பிரெஞ்சு மொழி. இங்கு ஆண்பால் பெண்பால் என்ற ஒரு விடயமே எங்களை மிக கடினமாக்கியது இந்த மொழியை கற்றுக்கொள்வதற்கு. இருந்தாலும் நாங்கள் அவற்றையெல்லாம் மனனம் செய்துதான் கற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தர இருப்பது ஆண்பாலில் ஒரு சொல்லும் பெண்பாலில் ஒரு சொல்லும் எழுதும் வகையில் ஒரு எழுத்து மாற்றம் அடையும் போது அதனுடைய ஒளியும் மாற்றம் பெறுகிறது, பொருளும் மாற்றம் பெறுகிறது. முதலாவது le port. Le port என்றால் துறைமுகம். இது ஒரு ஆண்பால் சொல். La porte, la porte என்று சொன்னால் கதவு. இது ஒரு பெண்பால் சொல். எழுதும் போதும் வேறு விதமாக எழுதப்படுகிறது. அதாவது இ என்ற ஒரு எழுத்து இந்த இரண்டு சொற்களையும் வேறுபடுத்தி காட்டுகிறது. அதே போல ஆண்பால் பெண்பால் என்ற வகையிலும் வேறுபடுத்தி காட்டுகிறது. Le port துறைமுகம், லா போர்ட் கதவு. வணக்கம்.